ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோழி குஞ்சுங்கெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டோஸு எஃப் ஒன் போட்டோம். மறுபடியும் ப்ரூடிங்கில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் நம்ம ப்ரூடிங்கில் தான் வைப்போம் கோழி குஞ்சை. காலையில் ஒரு டைம் நம்ம தீவனம் வச்சாச்சு. செகண்ட் டைமுக்கு மேலே வந்திருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா பதினோரு மணி. சரி, ஓகே, நம்ம கோழி குஞ்சுங்களை பார்க்கலாம். அந்த கிராப் கோழி பாருங்கள், கொஞ்சம் வளர்ந்துருச்சு. வளர்ந்தும் அது அதோட இது அப்படியே இருக்குது. எல்லாம் பறந்து வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணுது. இல்லை மேக்ஸிமம் ஒரு இருபது நாள் உள்ளே வைக்க முடியும், அவ்வளோதான். அதுக்கு மேலே இவங்களை இது உள்ளே வைக்க முடியாது, வெளியே தான் எடுத்து விடணும். எல்லாமே நல்லா க்ரோத் ஆகிருக்கு. இந்த இடத்துல மண் தக்காளி கீரை கட்டியிருந்தோம். அது எவ்வளோ அழகாக நல்லா சாப்பிட்ருக்குன்னு பாருங்கள். இது எதுக்கு கட்டி விட்டோன்னா, ஒன்று ஒன்று முடியை கொத்திக்கிடுதுன்றதுக்காக அந்த மண் தக்காளி கீரையை கட்டி விட்டுருந்தோம். அதுவும் நல்லாவே சாப்பிட்ருக்கு. நம்ம கோழிங்க எப்போவுமே முடியை கொத்திக்கிடுதுன்னாக்கி இது மாதிரி ஒரு சில கீரையோ இல்லை அது கொத்தி இழுக்கிற மாதிரி எதனா ஒன்று கட்டி விட்டோம்னா அந்த முடி கொத்துறது கம்மியாயிடும். உங்கள் பண்ணையிலையும் இது மாதிரி இது இருந்ததுன்னா எதனா டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம கோழிங்கெல்லாம் வந்து முடியை கொத்திக்கிடுதுன்றதுக்காக மூக்கை வெட்டி விடுவாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணுறது கிடையாது. இது ஜஸ்ட்டு நம்ம அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பார்த்து எதனா கீரையோ எதையாட்டும் ஒன்று கட்டி விட்டோம்னா இந்த மாதிரி முடி கொத்துறது சால்வ் ஆகிடும். நான் இது பெரிய கோழியாக இருந்தாலும் சரி, சின்ன கோழியாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ஒரு வாட்டி உங்கள் ஃபார்மில் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தெரியும். தீவனம் போட்டு விட்ருக்கோம். தீவனம் போட்டு விட்டு அது மேயிறதை பாருங்கள். இந்த மாதிரி பைப்பு பாதியாக கட் பண்ணி வச்சு அதில் போட்டோன்னா அது அழகாக லைனாக நின்று மேயும். இந்த மாதிரி ட்ரே போட்டோன்னா இப்படி கும்பலாக இருக்கிறதுனால ஒன்று எடுக்கும் ஒன்று எடுக்க முடியாது. ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்த மாதிரி இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ணல. ரெடி பண்ணிட்டு ஃபுல் வீடியோ உங்களுக்கு பண்ணுறேன், அப்போ பாருங்கள்.
கோழி வளர்க்குறத பற்றி எதனா தெரிஞ்சுக்கணுன்னா என்னை கான்டாக்ட் பண்ணலாம். என் நம்பர் பார்த்தீங்கன்னா nine five double six one nine one six double eight. வாட்ஸ்அப்லேயும் வரலாம், இல்லைனா ஃபோன் பண்ணி கேட்கலாம். எனக்கு இன்னும் ஒரு சிலதெல்லாம் எப்படி சொல்லணுன்னு புரியல. உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க.